நேர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ஜான்சி ராணிக்கு வரும் சந்தேகம். இந்த நிலையில் புடவை எடுக்க போக வேண்டும் என்பதை ஜான்சி ராணிக்கு போன் பண்ணி குணசேகரன் சொல்கிறார். துணிக்கடைக்கு வந்துவிட வேண்டும் என்றும், ஆனால் எனக்கு போன் பண்ண வேண்டாம், நானே போன் பண்ணி கூப்பிட்ட பிறகு உள்ளே வந்தால் போதும் என்று ஜான்சி ராணியிடம் குணசேகரன் சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில் ஜான்சி ராணி ஒரு நாள் குணசேகரன் அப்படி பேசுகிறான், ஒரு நாள் இப்படி பேசுகிறான், இவனை புரிஞ்சிக்கவே முடியலை, ஆனால் என்னை ஏமாத்துனா அவனுக்கு நான் யாருன்னு காட்டுவேன் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் ரேணுகாவுக்கு வேலை கிடைத்திருக்கும் விஷயத்தை பற்றி ரேணுகா ஜனனியிடம் சொல்ல, ஜனனி இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, இதை விட வேண்டாம், இதில் நீங்கள் முயற்சி செய்து உங்களுடைய திறமையை காட்டுங்கள் என்று கூறுகிறார். பிறகு வீட்டில் இருக்கும்போது காலேஜிலிருந்து ரேணுகாவுக்கு போன் பண்ணி இன்றே ஆபீஸுக்கு வர சொல்ல, நான் எப்படி இப்போ வர முடியும், வெளியே புடவை எடுக்க சொல்ல வேண்டும் என்று ஈஸ்வரி சொல்ல, அதெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம், நீங்க எப்படியாவது போங்க என்று நந்தினி, ரேணுகா, ஜனனி மூவரும் சொல்கின்றனர். எப்படி வெளியே கிளம்புவது என்று அவர்கள் யோசித்துக் கொண்டிருந்தனர். திருமணத்துக்கு புடவை எடுக்க வேண்டும் என்று அப்பத்தா சொன்ன உடனே இன்றே கிளம்பி விடலாம் என்று குணசேகரன் சொன்னதை கேட்டு வீட்டில் இருப்பவர்களுக்கு சந்தேகம் வருகிறது. இவ்வளவு அவசர அவசரமாக வேலை பார்க்கிறாரே, இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்கிறது என்று அவர்கள் புரிந்து கொண்டாலும் குணசேகரன் உடன் சேர்ந்து கடைக்கு துணி எடுக்க போவதற்கே பயந்து நாங்கள் வரவில்லை என்று நந்தினியும் ரேணுகாவும் சொல்கின்றனர். ஆனால் கண்டிப்பாக வர வேண்டும் என்று அப்பத்தா அனைவரையும் மிரட்டுகிறார்.